திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை. தேர்தல் வருவதால் எய்ம்ஸ் கட்டுமான பணி தொடங்கி இருக்கலாம் மத்திய அரசு, அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேட்டி. பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு ஆங்கில தேர்வில் பன்னிரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஆறு மாணவர்கள் பங்கேற்கவில்லை என தகவல். என் மரணம் சீமான் யார் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்தும் வீடியோ வெளியிட்டு பரபரப்பை கிளப்பிய நடிகை விஜயலட்சுமி. பொது அமைதியை சீர்குலைக்கும் வகையில் கருத்து தெரிவித்த விவகாரம். ஹெச் ராஜா மீதான வழக்கு விசாரணை மார்ச் இருபதாம் தேதிக்கு ஒத்திவைப்பு. திருக்கோவிலூர் தொகுதி காலியானதாக அறிவிப்பு. தேர்தல் ஆணையத்திற்கு சட்டப்பேரவை செயலகம் கடிதம். மருந்து கடைகளில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும், சென்னை ஆட்சியர் உத்தரவு. பிரதமர் மோடியை சந்தித்தது அரசாங்க பணியே தவிர எந்த அரசியலும் கிடையாது, அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் விளக்கம். போதைப்பொருள் கடத்தலில் திமுக விசிக நிர்வாகிகளுக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்துள்ளது, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பரபரப்பு பேட்டி. தமிழகத்தில் போதைப் பொருட்கள் புழக்கத்தை தடுக்க வேண்டும், அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வலியுறுத்தல். திமுகவிடமிருந்து அழைப்பு வந்தால் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு செல்வோம், விசிக தலைவர் திருமாவளவன் பேட்டி. மக்களை ஏமாற்றவே மோடி தமிழகம் வருகை, தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை விமர்சனம். இஸ்ரேலில் நடந்த பயங்கரவாத தாக்குதல், இந்தியர் ஒருவர் பலி. தெற்கு ஈரானில் நிலநடுக்கம், ரிக்டர் அளவில் ஐந்து புள்ளி ஐந்தாக பதிவு. தமிழகத்தில் படிப்படியாக அதிகரிக்கும் வெப்பம், பொதுமக்கள் அவதி.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.